Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சங்கு இணங்கினால் மீண்டும் கூட்டமைப்பாக செயற்படலாம், தமிழரசு கட்சி அழைப்பு. யாழில் வாள்வெட்டு குழுக்களுக்கு புலம்பெயர் நாடுகளிலிருந்து அதிகளவான பணம், தீவிரமடையும் விசாரணை. பாலியல் துன்புறுத்தல் வழங்கி வந்த ஆசிரியர் இரண்டு வருட விசாரணையின் பின்னர் அதிரடியாக பணி நீக்கம். பெருந்தொகை அரச நிதி மோசடி, பசில் கைதாகலாம் எனவும் தகவல். ஐயாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற திட்டம், Sri Lanka அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். ஆயுத சோதனையை மீண்டும் ஆரம்பிக்கவுள்ள ரஷ்யா, அச்சத்தில் உலக நாடுகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அவர்கள் அதற்கு இணங்கி வந்தால் மட்டும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட முடியும் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் இன்று நடைபெற்ற பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
மற்றைய தமிழ் அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படுகிற விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இனரோடு தலைவரும் நானும் ஏற்கனவே சில சந்தர்ப்பங்களிலே உரையாடி இருக்கிறோம். அது சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டிலே அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததை போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இனரோடு இணங்கி செயற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அப்படியாக இணங்கி செயற்பட முன்வருமாறு நாங்கள் அவர்களுக்கு அழைப்பும் விடுக்கிறோம். மத்திய செயற்குழுவிலே அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது.
யாழ் மாவட்டத்தில் இயங்கும் வாள்வெட்டு குழுக்களுக்கான அதிகளவான பணம் உண்டியல் முறை மூலம் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அனுப்பப்படுவதாக தகவல்கள் வெளிவருகின்றன. அதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
யாழ் மாவட்டத்தில் அதிகளவான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபடுபவர்கள் அரசியல் கட்சிகளுடைய முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்களின் சகாவாக அல்லது உறவுகளாக உள்ளார்கள் என்ற தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
அதன் அடிப்படையில் குற்ற புலனாய்வு அதிகாரிகளுக்கு பலரது பெயர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பலர் குடும்பமாக போதைப்பொருள் வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. வடக்கில் ஆரம்பத்தில் ஆவா குழு என்ற குழுவே பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது பல குழுக்கள் வடக்கில் உருவாகியுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. ஆவா குழு உறுப்பினர் தற்போது இலங்கையில் இல்லை என்று கூறப்படுகின்றது. இதேவேளை யாழ் மாவட்டத்தில் இயங்கும் வாழ்வெட்டு குழுக்களுக்கான அதிகளவான பணம் உண்டியல் முறை மூலம் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அனுப்பப்படுவதாக தகவல்கள் வெளிவருகின்றன.
கொழும்பு மற்றும் அருகிலுள்ள நகரங்களில் போதைப் பொருட்களுக்கு அடிமையான பெண்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவது குறித்து Sri Lanka குழந்தைகள் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் கவலை வெளியிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கற்பிக்கின்ற ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் இணைந்து பல பாடசாலை மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு பாலியல் துஷ்பிரயோகத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இரண்டு ஆண்டுகளாக விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிக்காக நியமிக்கப்பட்டு ஆசிரியர் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த நிலையில் குறித்த ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் சிலர் இணைந்து மாணவிகள் பலரின் நிர்வாண புகைப்படங்களை வைத்து அச்சுறுத்தி அவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவங்கள் பல பதிவாகியுள்ளன. இவ்வாறு ஆசிரியரும் மாணவர்கள் சிலரும் செய்த சேட்டையை முல்லைத்தீவு இளைஞர்கள் கண்டறிந்து ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தொலைபேசியை எடுத்து பார்வையிட்டுள்ளனர். அதன்போது பல மாணவிகளின் நிர்வாண வீடியோக்கள், மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் மாணவிகளுடன் தவறான முறையில் நடந்து கொண்ட வீடியோக்கள் இருப்பதை அவதானித்து அதனை சோதித்த போது அந்த ஆசிரியரும் மாணவர்களும் இந்த செயற்பாடுகளில் தொடர்பு கொண்டிருந்தமை தெரிய வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் குறிப்பிட்ட மாணவர்களை பயன்படுத்தி மாணவிகளை காதல் வலையில் விழுத்தி அவர்களூடாக மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்களை பெற்று ஆசிரியரும் அந்த மாணவிகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சம்பவம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் இந்த ஆசிரியருடைய தொலைபேசியில் இருந்த ஆவணங்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டதை தொடர்ந்து விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலரை போலீசார் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். குறித்த ஆசிரியர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மாணவிகளுடன் தவறாக நடக்க முற்பட்ட நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த வகையில் விசாரணைகளின் முடிவில் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பசில் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் பூஜ்ஜியம் மூன்று பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கையூட்டல், ஊழல் மற்றும் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் காமந்த துசாரை இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முறைப்பாடுகளுக்கு அமையவே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அரச வளங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் விவரங்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி பத்து ஜூன் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு நவம்பர் மாத காலப்பகுதியில் பசில் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படை வானூர்திகளை பயன்படுத்தியதாகவும் மகநகும திட்டத்திலிருந்து சுமார் பதினாறு கோடி செலவழித்ததாக கூறப்படுகின்றது. அத்துடன் பாதுகாப்பாக பயன்படுத்தப்பட்ட மூன்று சொகுசு வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான பதினான்கு வாகனங்கள் மற்றும் பதினோரு ஏனைய வாகனங்களை பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு அறுபத்தி ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி பத்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை அறுபத்தி நான்கு கடற்படை வீரர்களும் மற்றும் எண்பத்தி நான்கு இராணுவ வீரர்களும் அவரது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டதாகவும் அவர்களது சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக இருபத்தி ஆறு கோடிக்கும் அதிக ரூபாய் அரச நிதியிலிருந்து செலவிடப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளால் எதிர்வரும் காலங்களில் மேலும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு ஆயத்தமாகுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வைத்தியர் வாசன் ரட்னசிங்கம் இவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளினால் சுமார் இரண்டாயிரம் வைத்தியர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளார்கள் எனவும் ஐயாயிரத்துக்கும் அதிகமான வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்கள் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வைத்தியர் வாசன் ரட்னசிங்கம் தெரிவித்துள்ளார். அவர்கள் வெளிநாடு செல்வதை தடுத்து இலவச சுகாதார சேவையை பாதுகாப்பிற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். விசேட வைத்திய நிபுணர்கள் மற்றும் வைத்தியர்கள் உட்பட அனைவரையும் நாட்டில் தக்க வைத்துக் கொண்டு அவர்களது பிரச்சனைகளுக்கு தீர்வினை வழங்கி மக்களுக்கு உயரிய சுகாதார சேவையை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வைத்தியசாலைகள், சுகாதார நிலையங்களில் நிலவும் அத்தியாவசிய மருந்து தட்டுப்பாடுகளும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண நகரை அழகுபடுத்துவதற்கான முயற்சிகளுக்கு யாழ்ப்பாண வர்த்தக சங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதக நாயகனுடனான சந்திப்பின் போது உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சுற்றுலா செல்வதற்குரிய சிறந்த இடமாக யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பூம்புகார் பகுதியில் மனைவியை வெட்டி கொலை செய்துவிட்டு இரண்டு வயது பெண் குழந்தையுடன் தலைமறைவாகியிருந்த சந்தேக நபரான கணவன் நேற்று முன்தினம் ஏறாவூர் காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளார்.
வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலத்தை நேற்று முன்தினம் காவல்துறையினர் மீட்டுள்ளனர்.
குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் பெண் குழந்தையுடன் வீட்டில் இருந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டுக்கு சென்று பார்த்தபோது தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டமையினால் மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை பெண்ணின் கணவர் அவரது இரண்டு வயது பெண் குழந்தையுடன் தலைமறைவாக இருந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டு வயது பெண் குழந்தையுடன் மாயமான சந்தேக நபரான கணவன் நேற்று முன்தினம் மாலை ஏறாவூர் காவல்துறை நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் ஒன்றியம் கலைந்ததிலிருந்து நிறுத்தப்பட்டிருந்த அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்கும் வாய்ப்பை ஆய்வு செய்ய உத்தரவிட்டுள்ளார். புடின் உத்தரவு காரணமாக ரஷ்யா அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்க வாய்ப்புள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்கும் திட்டத்தை அறிவித்ததை தொடர்ந்து ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரே பொலாசோவ் முழுமையான அணுசோதனைகளுக்கு தயாராகுவது அவசியம் என கூறியுள்ளார். புடின் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் உளவுத்துறை உள்ளிட்ட பிரிவுகள் இணைந்து அணுசோதனை தொடங்கும் முன்பு தேவையான தகவல்களை சேகரித்து பாதுகாப்பு கவுன்சிலில் பரிசீலித்து பரிந்துரைகளை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வடகொரியா தவிர எந்த நாடும் அணுவெடிப்பு சோதனைகளை மேற்கொள்ளவில்லை. பாதுகாப்பு நிபுணர்கள் இந்த சோதனைகள் உலகளாவிய நிலைமையை மேலும் பதற்றமாக்கும் என எச்சரித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சங்கு இணங்கினால் மீண்டும் கூட்டமைப்பாக செயற்படலாம், தமிழரசு கட்சி அழைப்பு. யாழில் வாழ்வெட்டு குழுக்களுக்கு புலம்பெயர் நாடுகளிலிருந்து அதிகளவான பணம், தீவிரமடையும் விசாரணை. பாலியல் துன்புறுத்தல் வழங்கி வந்த ஆசிரியர் இரண்டு வருட விசாரணையின் பின்னர் அதிரடியாக பணி நீக்கம். பெருந்தொகை அரச நிதி மோசடி, பசில் கைதாகலாம் எனவும் தகவல். ஐயாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற திட்டம், ஸ்ரீலங்கா அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். ஆயுத சோதனையை மீண்டும் ஆரம்பிக்கவுள்ள ரஷ்யா, அச்சத்தில் உலக நாடுகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.